இந்தியாவில் கடந்த ஆண்டு மட்டும் சைபர் மற்றும் ஆன்லைன் மோசடியில் சுமார் 22,000 கோடிகளை இந்தியர்கள் இழந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் மக்களவையில் தெரிவித்துள்ளது. இது கடந்த 2023 ஆம் ஆண்டு பதிவாகிய 7,465 கோடியை விட 206% அதிகம். இதுகுறித்து எழுத்துப்பூர்வமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு மக்களவையில் பதிலளித்த மத்திய உள்துறை இணையமைச்சர் பண்டி சஞ்சய் குமார், கடந்த ஆண்டு மட்டும் இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தில் 36,37,000 சைபர் மோசடி புகார்கள் பதிவாகியுள்ளதாகவும், புகார்களின் அடிப்படையில் இதுவரை 9.2 லட்சம் சிம் கார்டுகள் மற்றும் 2.63 லட்சம் IMEI நம்பர்களை மத்திய அரசு பிளாக் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பன்னீர் உணவை ஆர்டர் செய்த வாடிக்கையாளருக்கு சிக்கன் வழங்கிய பிரபல உணவகத்தின் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பன்னீர் உணவை ஆர்டர் செய்த வாடிக்கையாளர் உணவகம் தவறுதலாக சிக்கனை வழங்கியதை அறியாமல் அதனை சாப்பிட்ட நிலையில் கோபமடைந்து சம்பந்தப்பட்ட உணவகத்திற்கு நேரில் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். சாவன் மாதத்தில் விரதமிருந்து வரும் தங்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டதால் மத உணர்வுகள் புண்பட்டுவிட்டதாக கூறி காவல் நிலையத்தில் வாடிக்கையாளர் புகார் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட உணவகத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பால்கன் பகுதிகளில் சுட்டெரித்து வரும் வெப்பம் காரணமாக தென்கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான அல்பேனியாவில் காட்டுத்தீயானது பரவி வருகிறது. டுகாட் கிராமம் அருகே 2 இடங்களில் ஏற்பட்ட காட்டுத்தீயை விமானங்களின் உதவியுடன் அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.